நம்மளுடைய vijay Arun Vijay வந்து பிளட் கொடுத்திருக்காங்க. இந்த தானத்திலேயே சிறந்த தானம் ரத்த தானம். அந்த தானத்தை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி அவர் ரத்தம் கொடுத்திருக்காரு. அதுவும் ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு இது எல்லா ஒரு இளைஞர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு வந்து இந்தியா லெவல்ல வாலண்டரி பிளட் டொனேஷன், அதாவது தன்னார்வ ரத்த கொடையாளர் மத்தியில முதலிடத்துக்கு வருகிற காரணம் உங்களை மாதிரி இளைஞர்கள் தான். இவர் அது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இது மாதிரி ரெகுலரா எவ்ரி இயர் ஃபோர்த் இயர் ஒரு பிளட் கொடுக்குறாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கிற நம்மளுடைய தினேஷ், அப்புறமா அவங்களுடைய அவங்களுடைய குழுவினர் அனைவருக்கும், ரசிகர் மன்ற அஹ், உறுப்பினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நான் சொல்லிக்கிறேன். அஹ், இன்னுமே இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அவர் நல்லது பண்றாரு, நிறைய பண்ணணும்னு நானும் எதிர்பார்க்கிறேன். இவர் கொடுக்குற ரத்தம் வந்து மூன்று உயிர்களை, மூன்று உயிர்களை ஒரு டைம்ல காப்பாத்துறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் இவர் கடவுள் தாங்க. ஹீரோ மேல ஒரு கடவுள் தான். Thank you for thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பிறந்த நாளை ஒட்டி ஆஹ், ரசிகர் மன்றம் ஆஹ், மூலமா இங்க எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய இடத்துல இந்த ரத்த தானம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. I think வருஷ வருஷம் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நானும் இதை தொடர்ந்து பண்ணுவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஆஹ், நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இதை பார்த்து இன்னும் கொடுக்காதவங்க நிறைய பேர் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் ஏன்னா ஹெல்த்தியா இருக்கிறவங்க யார் வேணா நம்ம பிளட்டு கொடுக்கலாம். ஏன்னா அது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளோ தேவைப்படுது எல்லா இடத்துலையும்ன்றது ஆஹ் நமக்கு அந்த முக்கியத்துவம் ஆஹ் தெரியும். ஆஹ் ஏன்னா மேம் சொன்ன மாதிரி ஆஹ் ரத்தம் வந்து பிளாஸ்மாவா நிறைய தேவைப்படுது. இப்போ நிறைய குழந்தைகளுக்கு தேவைப்படுது. ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கட்டும், ஆஹ் நிறைய டிஃபார்மிட்டி, நிறைய ஆப்ரேஷன் அப்போ நமக்கு ரத்தங்கள் தேவைப்படுது. ஸோ நிறைய ஹெல்த்தியாக இருக்கவங்க எல்லாரும் வந்து கொடுக்கணுன்றது தான் என்னோட கோரிக்கை இந்த நேரத்தில். அண்ட் thanks to என்னோட ஆஹ் ரசிகர்களுக்கு முதல் நன்றி. ஏன்னா இதை தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Thank you so much Dinesh, Amal, அப்புறம் சதீஷ், பிஆர்ஓ சதீஷ் ஆர்கனைஸ் பண்ணி ஆஹ் எல்லா இடத்துக்கும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் காலையில ஆஹ் என்னோட ஒவ்வொரு வருஷம் பிறந்த நாளும் நான் உதவும் கரங்கள் போயிட்டு அந்த குழந்தைங்களோட சிரிப்புல தான் நான் வந்து என்னோட டேயை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆசை. ஸோ தொடர்ந்து இது தொடர்ச்சியாக பண்ண வேண்டும். என்னோட ரசிகர்கள் எல்லாரும் ஆஹ் தொடர்ச்சியாக அதை கண்டினியூ பண்ணணுன்றது என்னோட ஆசை. I'm really really happy. And உங்க எல்லாரோட வாழ்த்துக்கள். ஆஹ் நான் இன்னும் ஃபோன் பார்க்கவே இல்லை. எல்லாரும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. And I hope that this year brings me all prosperity.
And happiness and thank you so much.
ஆனா முதல்ல வந்து உங்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப தமிழக இளைஞர்லாம் வந்து போதைக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லி திருத்தலாம்?
இல்ல
ஏன்னா ரத்தம் கொடுக்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். இல்ல அந்த விஷயத்துல இருந்தா கண்டிப்பா ரத்தம் கொடுக்க முடியாது. அதுதான் கேட்கிறேன்.
இல்ல நிச்சயமா. ஏன்னா ரத்தம் கொடுக்கணும்னா நம்ம வந்து சுத்தமா இருக்கணும், ஆஹ் அதே சமயத்துல ஹெல்த்தியா இருக்கணும். இளைஞர்கள் பாதி பேர் வந்து இந்த போதைக்கு அடிமைப்பட்டு நிறைய பேர் இந்த மாதிரி சஃபர் பண்றாங்க. அது வாலண்டியரா பண்றாங்களோ இல்லையோ, அது தெரியாம சில பேர் அதுல விழுந்திருக்காங்க. ஸோ அதுல இருந்து அவங்க எல்லாரும் மீண்டு வரணும். அது மீண்டு வர்றதுக்கு பெற்றோர்களும் நம்ம நண்பர்கள், அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் வந்து அதுக்கு வந்து பக்க பலமா இருந்து அவங்க உறுதுணையா அவங்களை வெளியில கொண்டு வரணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்குள்ள மூழ்கிட்டு அவங்களால எப்படி வர முடியாம வர்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இதுல நம்மளாம் தான் கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணி அவங்கள அதை வெளியே கொண்டு வரணும். யாரும் தப்பு பண்ணணும் பண்றது இல்லை, தெரியாம பண்ற தப்பு அதை வந்து அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க. அது பண்ணக்கூடாது. இனி வரும் காலங்களில் ஆஹ் இளைஞர்கள் எல்லாருமே வந்து அதை மனசுல வச்சுட்டு ஆஹ் நிறைய விஷயங்கள் இது நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க, எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு அப்படின்றத உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து ஆஹ் நல்ல முறையில கொண்டு போகணும் அப்படின்றது என்னோட இஷ்டம்.
அரசு மருத்துவமனை செயல்பாடு எப்படின்னு இருக்கு இப்ப?
நல்லா ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப கிளீனா கிளென்லியா இருக்காங்க. ஆஹ் சி நிறைய எல்லா இடத்துலயும் நிறைய மிஸ்ஹாப்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. பட் அதெல்லாம் மீறி ஆஹ் இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு டாக்டர்ஸும் அப்படின்றத நம்ம நம்ம கூட பாக்குறோம். ஏன்னா ஒரு எமர்ஜென்சின்னா என்ன டைமா இருந்தாலும், ஏன்னா என்னோட குடும்பத்துல நாலு டாக்டர் இருக்காங்க, அக்கா மாமா எல்லாருமே டாக்டர்ஸ், அவங்க பசங்களும் டாக்டர்ஸ். ஸோ எனக்கு தெரியும் அது எவ்வளவு முக்கியமான ஒரு, ஏன்னா நம்ம நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம உடல் ரீதியா ஏதாவதுன்னா நம்ம ஒண்ணு ஆண்டவனுக்கு பாரம், ஆண்டவன் மேல பாரம் பாரத்துல போட்டுருவோம், இரண்டு டாக்டர். ஸோ கடவுள் வந்து டாக்டர் தான் நம்ம அடுத்த கடவுளா நம்ம எல்லாருமே பாக்குறோம். ஸோ அவங்கள நம்ம எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த ஒரு தொழிலுக்கு நம்ம எல்லாரும் மரியாதை கொடுத்து அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றது. வணக்கம்.
பர்த்டே அன்னைக்கு எல்லாம் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கொடுப்பாங்க. நீங்க அரசாங்க ஹாஸ்பிட்டல், அது எதுக்காக அரசாங்கம் வந்து? ரெண்டாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய படம் வணங்கான் ரொம்ப நாளா எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ரெண்டாவது ரத்த தானம் தலையோட பேரோட
இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன்னா இங்க வந்து நான் நிறைய எல்லாருமே இங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம பண்றதுல இன்னும் நிறைய பேர் இங்க வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்புல தான் பண்றேன். அண்ட் பிளஸ் இவங்க எல்லாருமே அவ்வளோ அழகா நடந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா அவ்வளோ கிளீனா ஒரு ஒரு விஷயம் என்னோட நாலாவது வருஷம் தொடர்ச்சியா நான் இங்க வந்து பண்றது. அண்ட் இங்க வரும்போது இந்த ஆயமாலாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அண்ட் எல்லாரும் அதை வந்து நம்ம புறக்கணிக்காம I think இன்னும் மென்மேலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னும் அதை வந்து கவனம் செலுத்தி இன்னும் ப்ரைவேட் பேஷண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்றது எல்லா அப்ராட்ல பார்த்தீங்கன்னா அப்படி ப்ரைவேட் இதுவே கிடையாது. கவர்மெண்ட் ஏ கிரேட் தான். ஸோ அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் அந்த ஒரு தரத்துக்கு நம்ம நல்லா கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. Really happy that இதை வந்து நான் பண்றதுல. அப்புறம் ரெண்டாவது ஆஹ் வணங்கான் ஆஹ் இன்னைக்கு ஆஹ் என்னோட என்னோட பர்த்டே அப்போ அதுவுமா வணங்கான் வந்து ஆஹ் பொங்கல் வர்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒரு பெரிய கிஃப்டா அதை நான் நினைக்கிறேன். ஆஹ் வணங்கான் நிச்சயமா என்னோட கெரியர்ல ஒரு மிக ஆஹ் முக்கியமான படமா அமையும் அப்படின்னு சொல்லி thanks to Bala sir. நிச்சயமா அது வந்து ஒரு நடிகனா என்னை வேற ஒரு பரிமாணத்துக்கு காட்டும் அப்படின்னு முழுமையா நம்புறேன். கன்ஃபார்மா இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஆஹ் ஒரு சிறந்த படம் படமா இருக்கும் அப்படின்னு. ஆஹ்
ஆனா பாலா சாருக்கு இப்படி ஒரு கடிதத்தை யாரும் எழுதுனது இல்ல. ஏன்னா அவர் எப்பவுமே வந்து யாராவது ஒரு குறை சொல்லுவாங்க, அவருக்கு அவர் படம் நடிச்சா ரொம்ப கஷ்டப்படும் கஷ்டப்படும் சொல்லிட்டாங்க. ஆனா உங்க கடிதத்துல அது மாதிரி ஒரு விஷயமே பண்ணவே இல்லையே. ஏன் ஏன்னா கஷ்டப்படவே இல்லையா, கஷ்டப்படுத்தவே இல்லையா?
ஏங்க, இஷ்டப்பட்டு பண்ற விஷயத்த கஷ்டம்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கு அது இஷ்டம். ஆஹ் நடிக்கிறது என்னோட என்னோட வேலை. அதை நான் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்றேன். ஸோ அது வந்து கஷ்டம் எனக்கு தெரியவே இல்லை. அந்த படம் ஃபுல்லாவே எனக்கு அந்த கஷ்டமே தெரியல. ஏன்னா அவரு வந்து கதைக்கு என்ன தேவை, அந்த ஃப்ரேம்குள்ள அது இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை நம்ம கொடுத்துட்டோம்னா அது கஷ்டமே இல்லை. ஸோ எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாலா சார் படத்துல ஒர்க் பண்ணது, நீங்க படம் பார்க்கும்போது நிறைய இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு வியப்பு வியக்கத்தக்க சில விஷயங்கள் இருக்கு. பட் அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணேன், எனக்கு அது கஷ்டமாவே தெரியல. And thanks to Bala sir, ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நம்ம எல்லாரும் தமிழ் சினிமா ஆஹ் ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்படி ஒரு ஒரு இயக்குனர் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே இருக்காரு அப்படின்றப்போ நம்ம எல்லாரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம வந்து இப்போ அவரோட படைப்பின் மூலமா நம்ம பார்த்து அவரை வந்து போற்றணும்னு தான் என்னோட ஆசை. ஒரு ரசிகனா I'm really happy that Vanangaan படம் மூலியமா அது நடந்திருக்கு.
பாத்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது நியூஸ் படம் படம் வந்து சூர்யா சார் அதை பத்தி நெகட்டிவா அடிச்சு அதை வந்து பிளாக் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி பார்க்கும்போது படம் போயிடுச்சு. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா சூர்யா வந்து இருக்காங்க, இது
நம்ம பிளட் கொடுக்க வந்திருக்கோம்.
விமர்சனம் வருது இல்ல, கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க.
இல்ல இல்ல நம்ம பிளட் கொடுக்க வந்திருக்கோம். அந்த வேலையை பார்த்துட்டு தல
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். நம்ம இந்த பிளட் கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வரோம். கண்டிப்பா இது வந்து அந்த சினிமா விஷயத்துல நான் பேசுறேன்.
மற்ற விஷயங்கள் பிரஸ் மீட்ல வச்சுக்கலாம்.
ஆஹ் so வேற ஏதாவது பயனுள்ள விஷயம்
ஒரே விஷயம்,
ஏன்னா அடுத்த வருஷம் ஏன்னா அடுத்த வருஷம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. எந்த படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்?
வணங்கான் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ரெட்டை.
பொங்கல் சொல்லிட்டாரு.
ஏன்னா இப்ப வந்து பொங்கலுக்கு வந்து பெரிய பெரிய படங்கள் வந்து போட்டி கண்டிப்பா இருக்கு, சரிங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து பொங்கல் ரிலீஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்ல எனக்கு மிஷனும் last time Pongal மிஷனும் Pongal release தான், நல்ல வரவேற்பு கிடைச்சது.
Last time last time Pongal mission.
பட் இது வந்த தடவை வந்து வேற ஒரு ஆஹ் ஒரு கதையோட வரோம். ஆடியன்ஸ் நிச்சயமா இது வந்து ஒரு மிக ரொம்ப நெருக்கமான ஒரு படமா ஆடியன்ஸுக்கும் அது போய் சேரும் அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா படம் இப்பதான் பார்த்தேன், ரெண்டு நாள் முன்னாடி தான் பார்த்தேன்.
உங்களுக்கு நான் பொங்கலுக்கு ஏகே ஏகே படம் ரிலீஸ் ஆகுது.
நிச்சயமா அது ஒரு நல்ல
உங்களுடைய சேனல்ல வருது, அதனால நீங்க என்ன சொல்லுங்க?
ரெட்டத்தலை இப்ப இல்லை, வணங்கான் தான் முதல்ல. ஆஹ் அவர் உச்சங்க, அவர் உச்சம், அவருக்கு யாரும் போட்டி கிடையாது. ப்ளஸ் அவரோட ரசிகர்கள் எல்லாரும் என்ன வந்து அவ்வளோ நேசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ, நிச்சயமா அது போட்டியோ எதுவும் கிடையாது. இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நாளடைவில் அது என்னன்னு தெரியும். ஸோ எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வழி கிடைக்கும் அப்படின்ட்டு.
நடிகர் வந்து விஜய் அவர்கள் வந்து இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு.
அண்ணா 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 அஜித் கூட நீங்க அண்ணா
ஸோ அவருக்கு என்ன மாதிரியான வாழ்த்துக்கள் ஏதாவது? ஏன்னா எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க.
இல்ல, விஜய் சாரோட ஆஹ், அரசியல் பயணம் ஆஹ், ஒரு வெற்றிகரமான பயண பயணமா அமையணும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். ஆம், மற்றபடி ரியலி ஹாப்பி. ஒரு ஒரு விஷயமும் அவங்க பண்ண பண்ண ரசி மக்களும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. I hope everything turns out to be good for him. என்னுடைய வாழ்த்து.
அண்ணா அஜித் கூட நீங்க படம் பண்ணிருக்கீங்க சரிங்களா? அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தலைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அஜித் என்ன சொன்னாங்க, தலை பேர்லாம் கூப்பிடாதீங்கன்ட்டாங்க. இப்ப என்ன ஒரே வார்த்தை, ஏன்னா நீங்க நடிச்சதுக்காக கேக்குறேன். இப்ப வந்து வந்து அஜித்தை வந்து அஜித்தே கடவுளேன்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு ரசிகரா?
அது அவங்க ரசிகர்கள் ஆம், அவங்க மனசுல இருக்கிறத அவங்க சொல்றாங்க. ஸோ அவங்க அவங்களோட விருப்பம், அதை நம்ம வந்து எதுவுமே நம்ம சொல்றது அதை அதை பத்தி நம்ம வந்து கமெண்ட் பண்றதுக்கு நம்ம எந்த இதுவும் கிடையாது.
கமெண்ட் இல்லைன்னா என்னன்னா நீங்க நண்பர் சொன்னாங்க, அதுக்காக தான் கேக்குறேன். அஜித் உங்களுக்கு நண்பர் தானே?
நண்பரா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர்.
பர்த்டே birthday அன்னைக்கு நிறைய பேர் போஸ்டர், பர்த்டேக்கு நிறைய ஸ்டில்ஸ் வரும், படம் பேர்லாம் வரும்.
Okay, thank you, thank you, thank you.
உங்களுக்கு ரெண்டே ரெண்டு படம் போடுறீங்க, என்ன காரணம்? பர்த்டேக்கு எப்பயுமே பல படங்களுடைய போஸ்டர் போடுவாங்க, இந்த படம் இந்த படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க நடிச்சு முடிச்ச படத்துடைய ஸ்டில்ஸ் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு.
ஆமா, அதுதானே மக்களுக்கு என்ன அப்டேட் தேவையோ அது போடணும். எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது எல்லாருக்கும். Thank you, thank you so much. எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணா வீட்டுல நிறைய டாக்டர் சொன்னீங்க. இப்ப வந்து புது நடிகரும் வந்து ஆட் ஆயிட்டாரு, இன்னொரு ஹீரோவும்.